விஜய் அவர்கள் வ வரவுக்கு முன்னாடி ஏன் திருமாவளவனை பற்றி இவ்வளோ பேசவில்லை? ஒரு கொடி கம்பம் கூட வைக்க முடியாத அளவுக்கு திருமாவளவனுக்கு நெருக்கடி கொடுத்தது தான் திமுக ஆட்சி. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னைக்கு உடனடியாக அந்த அந்த கொடிக்கம்பம் அங்கே வைக்கப்பட்டுள்ளது. அது எதுக்கு அடிப்படையில் வைக்கப்பட்டுள்ளதுன்னா, அது சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, கேஸ் போட்டிருக்காங்க. அதாவது இது எப்படி இருக்கு, எப்படி மக்கள் பார்க்குறாங்கன்னா, நீ வைக்கிற மாதிரி வை, நான் கேஸ் போடுற மாதிரி கேஸ் போடுறேன் அப்படின்ற மாதிரி தான் மக்கள் அதை பார்க்குறாங்க. இது எல்லாமே வந்து பார்க்கும்போது இன்றைக்கி திருமாவளவன் அவர்கள் இந்த இருபது சீட்டு கேட்டது எல்லாமே நீங்கள் கொடுத்தா கொடு, வேணும்னே கொடுக்க மாட்டாங்கன்னே கேட்குற மாதிரியும் சில மக்களோட கருத்து இருக்குது. இது ஏதாவது ஒன்று ஆகும், நம்ம அப்படியே ஏதாவது ஒன்று சொல்லி வெளியில் வந்துடலாம். ஆக மொத்தம் இந்த டிமாண்ட் எல்லாமே விஜயோட அரசியல் வரவுக்கு பின் தான் இருக்குன்றது ஒரு கருத்தாக இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.